om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, என்னை நம்பி வந்த உனக்காகவே நீ கண்ணீரோடு காத்திருந்து எதிர்பார்த்து ஏங்கி தவிச்சு ஏமாற்றம் அடைஞ்ச விஷயத்த இப்போ நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறேன். இத்தனை நாளாக நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் வீணாக போகாத அளவுக்கு உனக்கான விஷயத்த நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறேன். நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்ற வந்திருக்கேன். இப்போது உனக்குள்ளேயே நான் வந்த பிறகு இனி உனக்குள்ள எந்த குழப்பமும் வந்து சேர விடமாட்டேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் உன்னை தவறான வழியில வழிநடத்தி இழுக்க முயற்சி செஞ்சாலும் என் அருள் பெற்ற உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. உனக்கு உள்ளேயே இருந்து உன்னை பாதுகாத்து உனக்கான எல்லா விஷயங்களையும் நன்மையாக நல்ல விதத்தில் நடத்தி கொடுக்க போறேன். அன்போடும் பக்தியோடும் என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் தவிக்க விட்டுட மாட்டேன் என் செல்வமே. உன் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும், நீ முன்னேறதுக்காக போட்டு வச்ச திட்டம் எதுவாக இருந்தாலும் அதை உனக்குள்ளேயே வச்சுக்கோ. ஏன்னா நீ வாழ்க்கையில முன்னேறணும், நல்லா வசதியாக பொருளாதார முன்னேற்றத்தோடு வாழணுன்றதுக்காக ரொம்ப யோசித்து திட்டம் போட்டு சில முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. அதை அடுத்தவங்க கிட்ட சொன்னீன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அதுக்கு திருஷ்டிப்பட்டோ அல்லது தடை வந்தோ ஏதாவது ஒரு விஷயம் நடக்க தடங்கள் உருவாயிடும். அதனால தான் எதையும் யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்கிறேன். அதே போல் உன் குடும்பத்தில் இருக்கிற மன வருத்தத்தையும் பிரச்சனைகளையும் மன கஷ்டங்களையும் கூட வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாத. உன் குடும்ப துணையோ அல்லது உன் வீட்டில் உள்ளவங்களையும் உன் கூட பிறந்த உறவுகளோ உன்னை காயப்படுத்தினாலும் கூட அதை மூன்றாவது நபர்களிடம் வெளியில சொல்ல வேணாம். ஏன்னா குடும்பங்கிறது ஒரு புனிதமான நல்ல பந்தம் அல்லவா? அதுக்கு வெளியில சொன்னீன்னா உனக்கான மதிப்பு மரியாதையும் கெட்டு போகுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் பக்தியை நீ பெருசா வச்சுக்கும் போது நானே உனக்கு துணையாக இருந்து எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சிருவேன். உன் நல்ல ஒழுக்கமும் உன்னுடைய பணிவும் பொறுமையும் நீ செய்கிற நல்ல செயல்களும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்ததான் போகுது. நீ என் மேல நம்பிக்கை வச்சு அமைதியாக இருந்தாலே நான் உனக்கான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். நீ எப்போதும் மனசுல பாரத்தையும் கவலைகளையும் சுமந்துக்கிட்டு தான் உன் வாழ்க்கையை வாழணும்னு இல்லை. எந்த விஷயத்தையும் யோசிக்காம எதுக்காகவும் கவலைப்படாம மனசை லேசாகிட்டு நீ நிம்மதியாக வாழ தயாராகு. நீ இந்த உலகத்தை சந்தோஷமா ரசிச்சு அனுபவிச்சு நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு நான் உன்னை அனுப்பி வச்சிருக்கேன் என் செல்வமே.
தேவையில்லாத எண்ணங்களும் முடிவில்லாத பேராசைகளும் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துருச்சுன்னா அப்புறம் நீ தான் சோர்ந்து போய் வாழ்க்கையை பாரத்தோட சுமக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். எப்பவுமே நல்ல விஷயங்களை பற்றி யோசி. உனக்கு கவலையவோ கஷ்டத்தையோ உனக்கு பயத்தையோ வருத்தத்தையோ கொடுக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் உன் சிந்தனைக்குள்ள உள்ள வச்சுக்காதே. அதே போல உன் மேல நம்பிக்கை இல்லாத உறவுகளும் உன் பக்கத்துல இருக்க வேணாம். உன் குணத்தோட ஒத்து போகாத நட்புகளும் உன் வாழ்க்கையில இருக்க வேண்டாம். ஏன்னா உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களும் உன்னை நம்பாதவங்களும் உன் குணத்தோட ஒத்து போகாதவர்களும் உன் வாழ்க்கையில இருந்தாங்கன்னா அவங்க மூலமா ஏதாவது ஒரு பிரச்சனையும் தடையும் உனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் இதையெல்லாம் முதல்ல உன் மனசுல இருந்தும் வாழ்க்கையிலேருந்தும் மெதுவாக தூக்கி எறின்னு சொல்கிறேன். கசப்பையும் கஷ்டங்களையும் கலற்றி எரிஞ்சிட்டு அன்பை மட்டும் எப்போதும் உன் மனசுல வச்சுக்கிட்டீன்னா நல்ல விஷயங்கள் நிச்சயமா உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அழகாக சிந்திச்சு நல்ல செயல்களை செய்ய துணிவண்ட பிள்ளையான உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிச்சயம் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். உன் மன பாரம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீன்னா உனக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஆயுள் முழுவதும் வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ இருக்கிற இடத்துல தான் நானும் உனக்கு துணையாக உன் கூடவே இருக்கேன். நீ என்னை நினைச்சாலே உனக்கு வேலாகவும் மயிலாகவும் வந்து நான் காட்சி கொடுப்பேன். சண்முகனாக எல்லா இடத்திலும் நான் நிறைஞ்சிருந்து என் அருளை உனக்கு அள்ளி கொடுக்க போறேன். எனக்காக நீ ஏற்றி வச்ச தீபமும் நம்பிக்கையோடு நீ என்கிட்ட வச்ச வேண்டுதலும் நிச்சயம் அதற்குரிய பலனை உனக்கு கொடுத்தே தீருமேன் செல்வமே. என்னையே நம்பி வாழ்ந்து வணங்குகிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயமா உன்னை நல்லபடியா கை தூக்கி வழி நடத்தி வாழ வைப்பேன். நீயும் எப்போதும் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் இரு. என் அருளின் மூலமா உன் கர்ம வினைகள் அனைத்தையும் கரைச்சு உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி தரப்போறேன். உனக்குள்ள நிறைய மன வருத்தமும் கஷ்டமும் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் பிரச்சனைகளை யாராவது கேட்டு உனக்கு ஆறுதல் சொல்லுவாங்களான்னு எதிர்பார்க்கறதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் உன் பிரச்சனையை தீர்க்கவோ உனக்கு ஆறுதல் சொல்லவோ உனக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கோ இந்த உலகத்தில் யாரும் உனக்காக வந்து நிற்க மாட்டாங்க. எப்போதுமே உனக்கு உண்மையான ஆறுதலாக இருப்பவன் உன் அப்பன் முருகன் நான் மட்டும்தான். எப்பவுமே உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்துருச்சுன்னா அதை யார்கிட்டையாவது போய் சொல்லும்போது அது இன்னும் உனக்கு அதிக பிரச்சனையாகத்தான் மாறும். எல்லாருக்கும் தெரிஞ்சு உன்னை எல்லாரும் ஏதாவது ஒரு விதத்துல இலக்காரமாகவும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் எந்த கஷ்டமா இருந்தாலும் மனக்கசப்பா இருந்தாலும் உன் மன சுமைகளை எல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சு என்கிட்ட வந்து பேசுன்னு சொல்றேன். உன் மனசை என்கிட்ட திறந்து வச்சீன்னா அதில் இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நான் உனக்கு பதில் கொடுப்பேன். உனக்கு ஆறுதலும் உனக்கு தேறுதலும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வும் உன்னுடைய மனசில் இருக்க கவலைகளுக்கு விடுதலையும் என்னால் மட்டும்தான் உனக்கு கொடுக்க முடியும்.
என்னை நம்புனினா உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியா மாறும். நானும் எப்போதும் உனக்கு முழு துணையாக உன் கூடவே இருப்பேன். இந்த முருகன் இல்லாமல் நீ இல்லை என்பது உனக்கு தெரியும் தானே? என்னை நம்புகிற அந்த நல்ல உணர்வோடு தானே நீ இருக்க. கண்டிப்பா நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன்னை துன்புறுத்தியவர்களையும் உன்னை கஷ்டப்படுத்தினவங்களையும் நீ மனசார மன்னிச்சிடு. தேவையற்ற மனிதர்களின் சிந்தனைகளை உன் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில நடந்த சோகங்களை எல்லாம் மறந்து நீ ஒவ்வொரு நிமிஷமும் மகிழ்ச்சியா வாழணுங்கிறது தான் இந்த அப்பன் முருகனின் விருப்பம். யாருக்காகவும் உன் மகிழ்ச்சியை நீ விட்டு கொடுக்காதே. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினைச்சீனா நிச்சயமா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் வந்து சேரும். எப்போதுமே சோகத்தை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு சோதனைகள் உன்னை சூழும்படி விட்டு விடாதே. எப்பவுமே உனக்குள்ள இருக்க நேர்மறை சக்திகளுக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் தைரியத்துக்கும் ஊக்கம் கொடுத்து அது மட்டுமே உன் கூட இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையை நிச்சயம் நான் வண்ணமயமாக மாற்றி உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்குறேன். கடந்த காலத்துல நடந்த விஷயங்களையெல்லாம் மறந்துடு. எந்த சூழ்நிலையும் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவாயேன் செல்வமே. எந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு காத்திருக்கியோ அதை நிச்சயம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். எது நடந்துருச்சே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதையும் சரி செஞ்சு உன்னை சமாதானப்படுத்தி உன் வாழ்க்கை முழுவதும் நான் சந்தோஷத்தை கொடுக்க போறேன். ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்களோட நல்ல மனசோட உன் வாழ்க்கை வாழ தயாராகு. இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நினைக்கிறத விட உனக்கு எது சரியா வரும்னு எனக்கு தானே நல்லா தெரியும். கண்டிப்பா உன்னையும் உன் வாழ்க்கையும் பத்தி முழுவதுமாக புரிஞ்சு வச்சிருக்க இந்த முருகன் உன் வாழ்க்கைக்கு சரியானதை தேர்ந்தெடுத்து உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு எது நன்மையோ அதை உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்து உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு ஆதாரமாக நான் இருக்க போறேன். என்ன நடந்தாலும் அதை உன் வாழ்க்கைக்கு பாடமாகவும் ஒரு ஆசீர்வாதமாகவும் எடுத்துக்கோ. நீ விரும்பாததும் உனக்கு பிடிக்காததுமே உன் வாழ்க்கையில நடக்குதேன்னு கவலைப்படாத. எது உனக்கு நல்லதோ அதை நிச்சயம் நான் செஞ்சு கொடுக்குறேன். உன் நல்ல எண்ணங்களை தூய்மையான மனசை நான் ஒருபோதும் தோத்து போக விட்டுற மாட்டேன். உன் பாதையை தெளிவுபடுத்தி உன் நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்தாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன். என் அருளால கண்டிப்பா நீ ஜெயிக்க போற. உன்னை கண் விழிக்க வச்சு உன் உடம்புக்கும் மனசுக்கும் தெம்ப கொடுத்து உனக்கான சுமையை எல்லாம் சுகமாக மாற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் நான் உன்னை பார்க்கவே வந்திருக்கேன் என் செல்வமே.
இப்போ நான் செய்ய போகிற காரியங்களால் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். நீ எங்கே போகிறதா இருந்தாலும் தைரியமாக சந்தோஷமாக போ. கண்டிப்பாக நீ போகிற காரியத்திலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நீ மகிழ்ச்சி அடையும்படியும் நான் பார்த்துக்கிறேன். ஒவ்வொரு நாளையும் நீ புத்துணர்ச்சியோட புது உற்சாகத்தோட வாழ்வதற்கு உனக்கு மகிழ்ச்சி தேவை. எப்பவுமே மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்களை அகற்றி மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக உனக்கான புது புது வழிகளை நான் உருவாக்கி தரப்போறேன். இது வரைக்கும் நீ சந்திச்ச குழப்பங்களும் உனக்கு இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் இனி எந்த விதத்திலும் உன்னை பயமுறுத்தாது. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக உன்னிடமிருந்து விடுவிச்சு உன் மனதில் இருக்கும் சுமைகளை எல்லாம் இறக்கி உன்னை பலமுள்ள ஆளாக மாற்ற போறேன். உன் மனசை பலவீனமாக்கும் உன்னை வலுவிழக்கச் செய்யும் சிந்தனைகளை முதல்ல ஒதுக்கி வச்சுட்டு உன் பாரத்தை எல்லாம் நான் ஏத்துக்கிறேன்ற நம்பிக்கையோட என்னை சரணடைஞ்சிடு. நீ தனியாக இல்லைங்கிறத உன் மூச்சின் மூலமாகவே நான் உணர வைக்கிறேன். உன் வாழ்வின் பொறுப்புகள் அனைத்தையும் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் சுமக்க போறேன். உன் குடும்பத்தையும் என் அருளால் தாங்கி தூக்கி நிறுத்த போறேன். உன் பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினைச்சு இரவெல்லாம் தூங்காம தினமும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாய் அல்லவா? அதுக்கும் நான் ஒரு நல்ல பதிலை கொடுத்து உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல உயர்வையும் வெற்றியையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்க போறேன். மனசு உடைஞ்சு போயிருக்கிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட்ட மாட்டேன். யாருக்கும் சொல்லாம மனசுக்குள்ளே யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன் கண்ணீரையும் தொடச்சு உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நிச்சயம் நடத்தி கொடுக்க தான் போறேன்.